மீடியா உறவுகளுக்கும் சிறப்பு வணக்கம் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு என்னை அழைத்த என்னோட ஆர் ஓ சதீஷ் அண்ட் என்னோட செல்லக்கூடிய சொல்லுவேன் சுரேஷ் அன் தர்மா அவங்க தான் என்னை கூப்பிட்டாங்க எனக்கு இந்த படத்தை பற்றி எதுவுமே தெரியாது அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஹீரோ வந்து எனக்கு கால் பண்ணாரு அவர் எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களுடைய ஒரு நிகழ்வில் நான் வாலண்டியராக ஒர்க் பண்ணிட்டேன்னா அவரும் ஒரு வாலண்டியராக வந்து வந்திருந்தார் ரெண்டு நாள் மூணு நாள் அங்கே தங்கி அவங்களுக்கு நாங்கள் வந்து அவங்கள ஹாப்பியாக வச்சுப்போம் அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வரதுக்கு ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சு இதெல்லாம் பண்ணும்போது அங்க பழக்கமானோம் தினேஷ் இன்னைக்கு ஒரு மிரட்டலான ஒரு ஹீரோவா பாக்குறேன் சந்தோஷமா இருக்கு அண்ணன் சொன்ன மாதிரி பேரரசன் சொன்ன மாதிரி அந்த பெட்ரூம் சீன் சூப்பருங்க இல்ல உண்மையிலேயே அதான் எல்லாருக்குமே அது எல்லாரும் கடந்து வந்திருப்பாங்க காதல் செய்தவர்கள் கடந்து வந்திருக்கணும் அது இல்லையா அது மாதிரி அது ரொம்ப நல்லா பண்ணி கல்யாணத்தை பண்ணிட்டு எப்படி தயங்குவாங்க மாஸ்டர் ஓகே அதனால ரொம்ப ரொம்ப நல்லா மியூசிக்கை பத்தி நினைச்சேன் மாஸ்டர் பேசிட்டாரு ஹீரோ பத்தி பேசணும்னு நினைச்சேன் டேரக்டர் சார் பேசிட்டாரு கேமராமேனை நினைச்சேன் இன்னொருத்தர் பேசிட்டாரு எல்லாரும் பேசணும்னு நான் நினச்சது அவங்க பேசுனதுனால அதை எல்லாத்தையுமே நான் வழிமொழிகிறேன் அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்கு இல்லை இன்க்ளூடிங் அந்த ஆர்டிஸ்ட் ஆனந்த பாண்டியன் எல்லாருக்குமே எல்லாருக்குமே என்னுடைய மனமாந்த வாழ்த்துக்கள் இந்த படத்துல ஒர்க் பண்ண அந்த அதை தாண்டி இங்க வந்து ஒரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு என்னன்னா ஒவ்வொருத்தரும் வரவங்க எல்லாரையும் பாராட்டுறாங்க கணேஷ் சாரா இருக்கட்டும் கசாரி சாரா இருக்கட்டும் மாஸ்டரா இருக்கட்டும் சம்பத்தண்ணனா இருக்கட்டும் சுபாஷ் எல்லாருமே சுபாஷ் அண்ணன் வந்து நான் ஒரு போராட்ட தான் முதல்ல சந்திக்கிறேன் இவர் பத்திரிக்கை நிருபரா தெரியும் ஒரு போராட்ட காலத்துல நானு அண்ணன் டிராபிக் ராமசாமி என்னன்னா நாங்க எல்லாமே சேர்ந்து ஒரு போராட்டத்துல போலீஸ் எதிர்த்து பயங்கரமா கோஷம் போட்டுட்டு இருக்கோம் அப்பதான் அண்ணன் ரொம்ப நெரும்ப என் மனசுக்குள்ள நெருங்கி வந்தாரு சோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அந்த பாராட்டுக்களை இந்த பத்திரிகை முன்னாடி கேமரா முன்னாடி சொல்லும் போது உண்மையிலேயே மன நிறைவா இருக்கும் எனக்கு நிறைய படங்கள் நான் பண்றது இல்லை இந்த ஜெகமே தந்திரத்துக்கு அப்புறம் படங்கள் பண்றது இல்லை அதுக்கு காரணங்கள் சில உண்டு ஆனா இந்த நான் நடிகனா உணர்ற இடம் வந்து இந்த பிரசாத் லேப் மட்டும்தான் நீங்க மட்டும்தான் உங்களை முன்னாடி உங்க முன்னாடி ஒரு ஒரு குட் இந்த பேர் வாங்கணுன்றது மட்டும்தான் எனக்கு ஆசையா இருக்கும் அப்கோர்ஸ் ஆடியன்ஸ் கைப்பற்றது வேற உங்களை மாதிரி கிரிட்டிக்ஸ் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் சா தம்பி படம் பார்த்த நல்லா இருக்குன்னு சொல்றது கேட்கறதுக்கு பேப்பர்ல பாக்குறதுக்கு தான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இந்த கேமரா முன்னாடி இந்த பிளாஷ் நிக்கிறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு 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 படத்துக்கு வந்து மற்றவங்களை பாராட்டும் அந்த குணம் வந்து உண்மையிலே இந்த எல்லாருக்குமே சூப்பரா இருந்தது இந்த பாசிட்டிவிட்டி இந்த வைப்னு சொல்லுவாங்களே ரொம்ப அழகா இருக்கு இந்த வைப் ஒட்டுமொத்த வைபும் அவங்க படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸிங்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் யாது டீமுக்கு யாதுமாரியும் சொல்லுவேன் அண்டு என்னோட அண்ணன் நண்பர் அப்புக்குட்டி அவரை பற்றி நான் சொல்லி ஆகணும் பாணியில நாங்கள் ஒன்றா நடிச்சு பழகி உறவுகளாக வளர்ந்துட்டு இருக்கோம் இப்போ நானும் அண்ணனும் ஒரு படம் பண்ணியிருக்கோம் சாயவனம் சொல்லிட்டு செப்டம்பர்ல ரிலீஸ் ஆக போகுது ரெண்டு பேருமே நடிச்சிருக்கோம் சூப்பரா இருக்காரு அண்ணன் அதான் அதனால அண்ணன் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தா கூட நிறைய புதுமுக இயக்குனர்களுக்கும் புது புதுமுக நடிகர்களுக்கும் ஒரு பெரிய பிரிட்ஜா இருந்து ஒரு பாலமா இருந்து அவர் நிறைய படங்கள் நடிச்சு கொடுத்திருக்காரு உண்மையை ஹேட்ஸ் ஆஃப் டிவி என்ன வாழ்த்துக்கள் தினேஷ் மறுபடியும் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் ஒரு விஷயம் தான் பேசிட்டு போகணும்னு நினைச்சேன் ஆனா மாஸ்டரும் இன்னொருத்தரும் யாரோ பேசினவங்க அரசியலை பத்தி பேசுனதுனால நான் ஒரு விஷயம் பேசுறேன் விஜய் அண்ணா இந்த படம் எப்படி எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நான் தேடி பார்க்கும் போது இந்த போஸ்டர் தான் பார்த்தேன் இந்த மாதிரி இலவசம் இலவசமே இருக்க கூடாது தமிழக முதல்வர் ஆணை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் எனக்கு பயங்கரமா அதாவது விஜய் விஜய் சொல்லி போட்டிருந்தார் அந்த நியூஸ் கட்டிங் வந்து எனக்கு சரியா இப்ப ஞாபகம் இல்ல பதட்டத்துல இலவசம் இருக்க கூடாது தலைவர் விஜய் தமிழக முதல்வர் விஜய் அப்படின்னு போட்டிருந்தது வாவ் நான் வாவ் சூப்பர் அப்படின்ட்டு நான் உடனே ட்விட் பண்ண போனேன்

எனக்கு சவுந்தரராஜா இப்படி ஒரு நல்ல நடிகை நல்ல மனுஷன் அப்படின்னு சொன்னது விஜயண்ணா அண்ணா பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளவு பெரிய வெளிச்சம் கிடைச்சது என் பெயருக்கு உயிர் கொடுத்தது தளபதி விஜயண்ணா அதனால நான் அவரை பத்தி நான் சொல்ல வரல அவரோட பழகினதுனால சொல்றேன் நான் இப்போ இந்த ரெண்டு வருஷமா தமிழ்நாடு ஃபுல்லா இல்லாம உலக நாடுகள் ஃபுல்லா நான் சுத்திக்கிட்டு இருக்கேன் தமிழகர் மட்டும் இல்லாமல் உலக தமிழர்கள் மனதில் ஃபுல்லாகவே விஜயண்ணா அண்ணா வாழ்ந்துட்டு இருக்காரு இன்னும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாஸ்டர் நம்பிக்கையில அல்ல மாஸ்டர் உறுதி கோடி மக்கள் மனதிலும் இருக்கக்கூடிய உயிர் தான் எங்கள் தளபதி விஜய் சோ அந்த இலவசம் என்பது எனக்கும் பிடிக்காது இலவசத்தை கொடுத்து கொடுத்து நிறைய சோம்பேறித்தனம் பண்ணி வச்சுட்டாங்க கல்வி மருத்துவம் விவசாயம் இந்த பேசிக் நீட்ஸ்க்கு மட்டும் இலவசம் இல்லாம ஊக்கத்தொகையா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் இது என்னுடைய பர்சனலா இருந்தது அது விஜய்னா ஆஃப் இவர் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டா இருந்தது கோபி டைரக்டர் சொன்னது எனக்கு ரொம்ப யோசிச்சு பாருங்க இன்னைக்கு இருக்க எங்ஸ்டர்ஸ் எல்லாமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க ஒரு மாற்றத்தை விரும்பி வந்துட்டாங்க அது துணிச்சலா சொல்றதுக்கு துணிச்சலா செய்யறதுக்கு வந்துட்டாங்க ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே போட்டேன் தலைவர் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே போட்டேன் முதலமைச்சர் போட்டுட்டு என் வீட்டுல இருக்கு நான் வெளியே தெல என் நண்பா சொன்னார் வேணாண்டா போடாது அது நாகரிகமா இருக்காதுன்னு சொன்னதுனால நான் வெளியே போடல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலண்ட் நான் முதலமைச்சர் அடிச்சு நான் எல்லாருக்குமே கொடுத்துட்டேன் என்னுடைய சொந்த பந்தத்துக்கு உங்களை விட சீனியர் நான் பெருமைப்பட்டுக்கிறேன் வச்சு அதை வெளிப்படையா போட்டு ட்ரெண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லா சோ இதெல்லாம் பேசும்போது ஒரு சின்ன கோபமும் ஒரு பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது கலையும் அரசியலும் இல்லாம எந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையும் முழுமை அடையாது அரசியல் பேசாதப்பா இது ஆடியோல அப்படின்னா எப்படி கலை பேசாதப்பா இது பொது இடத்துல கலை பேசாதப்பா அப்படிலாம் கிடையாது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் அவனுடைய கலையும் அரசியலும் இல்லாமல் அடையாது அரசியல் இருக்க முடியும் பாருங்க ஒரு போன அஜித் குமாரோட தம்பிக்காக அவனுடைய நீதிக்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் எங்கள் தளபதி விஜய் அவர்கள் போராட்டத்தை வந்து பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி இருக்காங்க இதுவரைக்கும் இதுவரைக்கும் எந்த கட்சிகளுக்கும் போடப்படாத கண்டிஷன்கள் கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் காவல்துறை வந்து வந்து விதிக்கிறாங்க எனக்கு எனக்கு காவல்துறை பார்த்தா ஒரு பெரிய பாவமாவும் இருக்கும் கோபமாவும் ஏன்னா எந்த கட்சி ஆட்சி ஆட்சி வந்தாலும் அந்த அந்த தலைவர்கள் தான் உள்துறை அமைச்சரா இருப்பாங்க வச்சிருப்பாங்க எடுத்துக்காட்டுக்கு இப்போ எம்ஜி முதலமைச்சரா இருந்தாங்கன்னா அன்னைக்கு ஜெயலிதா வஞ்சிக்கப்படுவாங்க எந்த அதே காவல்துறை போய் அவங்க பண்ணும் என்ன அப்போ காவல்துறை யார் கேட்டு வேலை செய்தீங்க காவல்துறைக்கு என்ன என்ன நேர்மை இருக்கு இங்க இங்க இருக்கு இருக்கிறது நான் கேக்குறேன் அதுதாங்க அரசியல் இல்லாம சொல்ல முழுமையடைய ஓகே இருந்தாலும் நீங்க எவ்வளவு இந்த மாதிரி அடக்குமுறைகளை கொடுத்தாலும் எங்களை தமிழக வெற்றிக் கழகத்தையும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தலைவர் விஜய் அவர்களையும் எங்களுடைய தோழர்களையும் நீங்க அடக்கினாலும் மீண்டும் மீண்டும் எழுவோம் நாங்கள் மக்களுக்காக மண்ணுக்காக உங்களுக்கு வருவோம் என்பதை கூறி ஒரே ஒரு விஷயத்த சொல்லுகிறேன் போராட்டம் பண்ணி மக்களுக்காக மண்ணுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி இல்ல விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் நீங்க எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க உங்களும் நீங்களும் எங்களோடு சேர்ந்து கை வந்தால் ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கான மாற்றத்தை எங்கள் தலைவர் தமிழக வெட்டுக்கழக தலைவர் தளபதி விஜய் கொடுப்பார் என்று கேட்டுக்கொண்டு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி பிறப்படுகிறேன் நல்லதையும் நினைப்போம் நல்லதையும் வரைப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்